मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है, आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ।
கசப்பான நிலத்தை இனிமையாக ஆக்குங்கள் என்று பெரியதிலும் பெரிய தந்தை கிராண்ட் ஃபாதர் தாத்தா தனது கிராண்ட் சில்ட்ரன் பேர குழந்தைகளை, அன்பான குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். Brahma great great grand father என்று மகிமை செய்யப்பட்டுள்ளார். நிராகார் தந்தை சாக்கார சிருஷ்டியின் படைப்பிற்கு பிரம்மாவை நிமித்தமாக்கினார். மனித சிருஷ்டியின் படைப்பாளராக இருக்கும் காரணத்தினால் மனித சிருஷ்டியின் நினைவு சின்னம் விருட்ச ரூபத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது. விதை குப்தமாக உள்ளது. முதல் இரண்டு இலைகள் எதில் இருந்து தண்டு வெளிப்படுகிறதோ அவர்களே விருட்சத்தின் ஆதி தேவன், ஆதி தேவி, தாய் தந்தையின் சொரூபத்தில் இருக்கின்றார்கள். விருட்சத்தின் அஸ்திவாரமான பிரம்மா நிமித்தமாகின்றார். அவர் மூலம் பிராமண தண்டு உருவாகிறது மற்றும் பிராமண தண்டிலிருந்து அநேக கிளைகள் உருவாகின்றனர். ஆகையினால் கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர் என்று பிரம்மா மகிமை பாடப்படுகின்றார்.
பிரம்மாவின் அவதாரம் ஏற்படுவது என்றால் தீமையான நாட்கள் முடிவடைந்து உயர்ந்த நாள் துவங்குவதாகும். இரவு முடிவடைந்து பிரம்மா முகூர்த்தம் ஆரம்பமாகின்றது. உண்மையில் பிரம்மா முகூர்த்தம் தான் சொல்லும் பொழுது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் பிரம்மாவிற்கு வயோதிக நிலை காண்பிக்கின்றனர். கிராண்ட் ஃபாதர் நிராகார் தந்தை கிராண்ட் சில்ட்ரனுக்கு இருபத்தோரு பிறவிகளுக்கு சாப்பிட்டு கொண்டே இருக்கும் அளவிற்கு பரிசு கொடுக்கின்றார். வள்ளலாகவும் இருக்கின்றார், விதாத்தாவாகவும் இருக்கின்றார். ஞான ரத்தினங்களை தட்டுகளில் நிறைத்து நிறைத்து கொடுக்கின்றார். சக்திகளின் பொன்னான பரிசை அளவை விட அளவு கொடுத்து கொண்டிருக்கின்றார். குணங்கள் என்ற ஆபரணங்களின் பெட்டியை நிறைத்து நிறைத்து கொடுக்கின்றார். அலங்காரங்களின் பெட்டிகள் உங்களிடம் எத்தனை உள்ளன? தினமும் புதிய அலங்காரம் செய்தீர்கள் என்றாலும் எண்ணில் அடங்காத அளவு பெட்டிகள் உள்ளன, பரிசு பெட்டிகள் உள்ளன. இந்த பரிசு சதா கூடவே வரக்கூடியது. அந்த ஸ்தூல பரிசு இங்கேயே இருந்துவிடும். ஆனால் இது உடன் வரும். வருமானத்திற்கான அவசியமே இல்லாத அளவு பொன்னான பரிசால் நிரம்பியவராகி விடுகிறீர்கள். பரிசிலிருந்து சாப்பிட்டு கொண்டே அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள். உழைப்பில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். அனைவரும் விசேஷமாக கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடுவதற்காக வந்திருக்கின்றீர்கள் இல்லையா? பாப்தாதா கிஸ்மிஸ் நாள் என்று கூறுகின்றார்கள். கிஸ்மிஸ் நாள் என்றால் இனிமைத்தன்மையின் நாள் என்று அர்த்தம். சதா இனிமையானவர் ஆவதற்கான நாள். இனிப்பையே அதிகமாக சாப்பிடுகிறீர்கள் மற்றும் பிறருக்கு கொடுக்கின்றீர்கள். கொஞ்ச நேரத்திற்காக வாய் இனிப்பாகிறது. ஆனால் சுயம் தான் இனிமையானவர் ஆகிவிட்டால் சதா வாயிலிருந்து இனிய வார்த்தைகள் வெளிப்படும். எவ்வாறு இனிப்பை சாப்பிடுவது மற்றும் கொடுப்பதினால் குஷி அடைகிறீர்கள் இல்லையா? அவ்வாறு இனிய வார்த்தை தன்னை மகிழ்விக்கின்றது, பிறரையும் மகிழ்விக்கின்றது. எனவே இதன் மூலம் சதா அனைவரது வாயை இனிப்பாக ஆக்கிக் கொண்டே இருங்கள். சதா இனிமையான பார்வை, இனிமையான பேச்சு, இனிமையான கர்மம் இருக்க வேண்டும். எனவே கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடுவதாகும். கொண்டாடுவது என்றாலே ஆக்குவது என்று அர்த்தம். யாருக்காவது இரண்டு நிமிடம் இனிமையான திருஷ்டி கொடுத்தீர்கள், இனிமையான வார்த்தை பேசினீர்கள் என்றால் அந்த ஆத்மாவை சதா காலத்திற்காக நிறைத்து விடுகிறீர்கள் என்று அர்த்தம். இந்த இரண்டு நிமிட இனிமையான திருஷ்டி பேச்சு அந்த ஆத்மாவின் சிருஷ்டியை மாற்றிவிடும். இந்த இரண்டு இனிமையான வார்த்தைகள் சதா காலத்திற்கு மாறுவதற்கு நிமித்தமாகிவிடும். கடுமையான கசப்பான நிலத்தை இனிமையானதாக உருவாக்கும் அளவே இனிமைத்தன்மை என்பது விசேஷமான தாரணையாகும். தந்தையின் இரண்டு இனிமையான வார்த்தைகளே உங்கள் அனைவரையும் மாற்றுவதற்கான ஆதாரமாக இருக்கின்றது.
இருந்தது. இனிமையான குழந்தைகளாகிய நீங்கள் இனிமையான சுத்தமான ஆத்மாக்கள் ஆவீர்கள். இந்த இரு இனிமையான வார்த்தைகள் மாற்றிவிட்டன அல்லவா? இனிமையான திருஷ்டி மாற்றிவிட்டது. அவ்வாறு இனிமைத்தன்மை மூலம் பிறரையும் இனிமையானவர் ஆக்குங்கள். இனிப்பால் அனைவர் வாயையும் இனிப்பாக்குங்கள். புரிந்ததா? கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடி விட்டீர்கள். சதா இந்த பரிசுகளால் தனது பையை நிறைத்து விட்டீர்கள். சதா இனிமைத்தன்மையின் பரிசை உடன் வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் சதா இனிமையானவராக இருக்க வேண்டும் மற்றும் இனிமையானவர் ஆக்க வேண்டும். நல்லது. சதா ஞான ரத்தினங்கள் சதா ஞான ரத்தினங்களால் புத்தி என்ற பையை நிறைக்கக்கூடிய சதா சர்வ சக்திகளால் சக்திசாலி ஆத்மா ஆகி சக்திகளால் சதா நிரம்பி இருக்கக்கூடிய சர்வ குணங்கள் என்ற ஆபரணங்களால் சதா அலங்கரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு சதா இனிமைத்தன்மை மூலம் வாயை இனிப்பாக்கக்கூடிய இனிமையான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். அவ்யக்த பாப்தாதா குமாரர்களுடன் சந்திப்பு. குமாரர் என்றாலே தீவிர வேகத்தில் முன்னேற்றக்கூடியவர்கள், நின்று நின்று செல்பவர்கள் கிடையாது. எந்த மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் தன்னை சதா சக்திசாலியான ஆத்மா என புரிந்து கொண்டு முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். சூழ்நிலை அல்லது வாயுமண்டலத்தின் பிரபாவத்தில் வருபவர்கள் கிடையாது. ஆனால் தன்னுடைய சிரேஷ்ட பிரபாவத்தை பிறர் மீது ஏற்படுத்தக்கூடியவர்கள் ஆவீர்கள். சிரேஷ்ட பிரபாவம் என்றால் ஆன்மீக பிரபாவம் என்று அர்த்தம், வேறு அல்ல. அத்தகைய குமாரர்கள் தானே கேள்வித்தாள் பரீட்சை வந்தால் அசைபவர்கள் இல்லையே. கேள்வித்தாளில் பாஸாக கூடியவர்கள் ஆவீர்கள் இல்லையா? சதா தைரியசாலி ஆவீர்கள். எங்கு தைரியம் உள்ளதோ அங்கு தந்தையின் உதவி அவசியம் உள்ளது. தைரியமான குழந்தைகளுக்கு தந்தை உதவி செய்கின்றார். ஒவ்வொரு காரியத்திலும் தன்னை முன்னால் வைத்து பிறரையும் சக்திசாலி ஆக்கிக் கொண்டே செல்லுங்கள். குமாரர்களே பறக்கும் கலையில் பறப்பவர்கள். யார் சதா பந்தனமற்றவர்களோ அவர்களே பறக்கும் கலையில் பறப்பவர்கள் ஆவார்கள். பந்தனமற்ற குமாரர்கள் ஆவீர்கள். மனிதனுடைய பந்தனமும் கிடையாது. சதா பந்தனங்களை நீக்கி விடுபட்டு பந்தனமற்றவராகி பறக்கும் கலையில் பறக்கக்கூடிய குமாரர்களா நீங்கள்? குமாரர்கள் தன்னுடைய சரீரத்தின் சக்தி மற்றும் புத்தியின் சக்தி ஆகிய இரண்டையும் வெற்றிகரமானதாக ஆக்கி கொண்டு இருக்கிறீர்களா? லௌகிக்க வாழ்வில் தன்னுடைய சரீரத்தின் சக்தியை மற்றும் புத்தியின் சக்தியை அழிவு காரியங்களில் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றீர்களா? எப்பொழுது சிரேஷ்ட காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள்? குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் கிடையாது. சாந்தியை ஸ்தாபனை செய்பவர்கள் நீங்கள். இத்தகைய சிரேஷ்ட குமாரர்களா?
எப்பொழுதாவது லௌகிக்க வாழ்க்கையின் சம்ஸ்காரம் வெளிப்படுவது இல்லையே. அலௌகிக்க வாழ்க்கை வாழ்பவர்கள் என்றால் புதிய பிறப்பு எடுத்தவர்கள் என்று அர்த்தம். புதிய பிறப்பில் பழைய விஷயங்கள் இருக்காது. நீங்கள் அனைவரும் புதிய பிறப்பு எடுத்துள்ள சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆவீர்கள். தன்னை சாதாரணமானவர் என புரிந்து கொள்ளாமல் எப்பொழுதும் தன்னை சக்திசாலியானவர் என புரிந்து கொள்ளுங்கள். எண்ணத்தில் கூட குழப்பம் வரக்கூடாது. வீணான எண்ணங்கள் வருகிறது, என்ன செய்வது என்று கேள்வி கேட்பதில்லையே. பாக்கியவான் குமாரர்கள் ஆவீர்கள். இருபத்தி ஒரு பிறவிகள் பாக்கியத்தை சாப்பிட்டு கொண்டே இருப்பீர்கள். ஸ்தூலம் சூக்ஷ்மம் ஆகிய இரண்டு வருமானங்களில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். நல்லது. விடைபெறும் சமயத்தில் அனைத்து உள்நாடு வெளிநாட்டு குழந்தைகளுடைய இந்த விசேஷ தினத்திற்கான கார்டும் கிடைத்தது, கடிதமும் கிடைத்தது மற்றும் நினைவும் வந்து சேர்ந்தது. பாப்தாதா அனைத்து இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு இந்த பெரிய நாளில் சதா இனிமைத்தன்மை மூலம் சிரேஷ்டமாகுங்கள் மற்றும் சிரேஷ்டம் ஆக்குங்கள் என்ற இந்த வரதானத்துடன் தானும் வளர்ச்சியடைந்து கொண்டே இருங்கள் மற்றும் சேவையையும் வளர்ச்சி அடைய செய்து கொண்டே இருங்கள். அனைத்து குழந்தைகளுக்கும் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் உயர்ந்த அன்பு நினைவுகள் மற்றும் அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். காலை வணக்கம். சதா இனிமையானவர் ஆவதற்கான வாழ்த்துக்கள் உரித்தாகுக. அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ। भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है। आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ।